ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்திக்கு கடலைப்பருப்பு பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் கடலைப்பருப்பு சின்ன குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேங்க. இதை நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வெந்துகிட்டு இருக்குங்க. இது வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து திருவுன தேங்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சுக்கணும் அந்த பூரணம் அப்படின்னாக்க நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நாள் இருக்கும். சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் போதும் அப்படின்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா நசுங்குது பாருங்க. போதும், ரொம்ப குழைய வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் இந்த ஈரம் போகிற அளவுக்கு உணர்த்திக்கலாம். அப்புறமா மிக்சியில் அடித்து வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ கடலை பருப்பை மிக்சியில் அடித்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காவை வறுத்து வச்சாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பை மிக்சியில் சேர்த்து நுணுக்கி வறுத்துக்கலாம். மிக்சியில் நுணுக்கியாச்சு. இந்த தேங்காய் வறுத்த பாத்திரத்துலேயே நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பையும் வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துங்க. வறுத்து செஞ்சிங்கன்னா பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும்.
இது வந்து சுழியனும் இதே ப்ரொசீஜர் தாங்க. இதே இந்த மாவு இந்த பூரணம் தான் நாங்கள் சுழியனுக்கும் வைப்போம். இந்த கொழுக்கட்டைக்கும் இதே தான். அப்புறம் போலியும் இதிலே தட்டிக்கலாங்க. இது வந்து நிறைய இதுக்கு இது யூஸ் ஆகும் இந்த பூரணம். பாருங்கள் எப்படி வேர்த்து நிற்கிறேன்னு. வந்து மத்தியானம் 2 மணி விநாயகர் சதுர்த்திக்காக பூரணம் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் எப்படி வேர்த்து நிற்கிறேன்னு. திருவாரூரில் வெயில் தாங்க முடியலைங்க, என்ன பண்ணுறது? பூரணம் செஞ்சிட்ருக்கேன். பாகு கொதிச்சிட்ருக்கு. கடலைப்பருப்பும் தேங்காயும் வதக்கி வச்சுட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து பூரணம் செய்யலாம் வாங்க. எப்போவுமே வந்து பாகை வந்து வடிகட்டி சேர்த்துக்கணும், மண் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது தப்பான ப்ரொசீஜர் என்ன கேட்டால். ஏன்னா மண் வந்து அந்த வடிகட்டிலையும் உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்போவுமே வந்து இதை ஊற்றுறப்ப எந்த பலகாரத்துலேயும் மேலே ஊற்றிட்டு அடியை வச்சிட்டிங்கன்னா மண் அடியில் தங்கிடும். அதை நீங்கள் கீழே கொட்டிடணும். அடியில் தான் மண் இருக்கும். அதனால் இந்த கீரை அலசிட்டு வடிக்கக்கூடாது. கீரை அலசினாலும் வந்து அடியில் மண் இருக்கும். மேலால் கீரையெல்லாம் அள்ளி எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வைக்கணுமே தவிர வடிகட்டுறது வேஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் மண் வந்து வடிகட்டியிலும் இறங்கிடும் கீழே. இப்போ நம்ம வந்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். தாங்க இருக்கும். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். மண் அடியில் இருக்கும் இல்லையா, அதனால அந்த பாத்திரத்தை இந்த எண்ணெய் சட்டியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு தேங்காவையும் கடலைப்பருப்பு வறுத்தோம் இல்லையா, அது ரெண்டையும் சேர்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, நல்லா ட்ரை ஆகிட்டோம். இப்போ வந்து இந்த தேங்காய் சேர்த்துடலாம். ஃப்ரை பண்ண தேங்காய் இதை மிக்சியில் ஒரு அடி அடித்தா கூட நல்லா நைஸாக இருக்கும். மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சுக்கலாமா? பாருங்கள், மிக்சியில் அடித்தோன்னா ஈவனாக நைஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மிக்சியில் அடித்து கூட நீங்கள் வதக்கிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஈவனாக ஃப்ரை ஆகும். அடுத்தது இதையும் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பையும் வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக செய்கிறதால ஈஸியாக செஞ்சிட்ருக்கேன். நிறைய செய்யணுன்னா பெரிய வேலையெல்லாம் வதக்கி எடுக்கவே ஒரு அரை நாள் ஆகிடும். இது வந்து கொஞ்சமாக செய்யணும், எனக்கும் அம்மாவுக்கும் தானே, அதனால் கொஞ்சமாக செய்கிறேன். ஆச்சா, அடுத்தது வந்து 2 ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தேவையான பாகு இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பூரணம் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்படி தாங்க செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா தான் பச்சை வாசம்லாம் இல்லாமல் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் பூரணம். போலியெல்லாம் தட்டினா இதில் அப்படியே சூப்பராக தட்டலாம். அப்புறம் இன்னொன்று சுழியன், அதுவும் செம்மையாக வரும். அவ்வளோதாங்க, பூரணம் ரெடி. இதோட அடியில் தாங்க மண் இருக்கும். இதை வந்து மேலால் நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம டீ காஃபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுதா எப்படி பூரணம் எவ்வளோ பொல பொலன்னு ரெடி ஆயிருக்குன்னு? செம்ம டேஸ்டான பூரணங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்து செஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் பச்சையாக நிறைய பேர் பச்சையாக கடலைப்பருப்பு அப்படியே அரைச்சி வெல்லத்தோடு சேர்த்து செய்வாங்க. அதை விட இது மாதிரி வறுத்து செஞ்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து அதுக்கப்புறம் வறுத்து தாங்க செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பூரணம். தேங்காய் நிறைய சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், வெல்லத்தை எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து எதுக்காவது காஃபி டீக்கு சேர்த்துக்கலாம். பாகில் வந்து நீங்கள் டைரெக்டாக இந்த மாதிரி கடலைப்பருப்பு தேங்காயெல்லாம் கொட்டினீங்கன்னா பாகு ஜாஸ்தியாக இருந்தால் அது வந்து தண்ணி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி கடலைப்பருப்பு தேங்காவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாகை ஊற்றுனீங்கன்னா தான் நம்ம தேவையான அளவு பாகை ஊற்றி கரெக்டான பதத்தில் நம்ம பூரணம் செய்யலாம். சூப்பராக பூரணம் செஞ்சாச்சுங்க.
இந்த மாதிரி ஒரு டைம் பூரணம் ரெடி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.